ஏரியில் முதலை பார்த்த பொது மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஏரியில் முதலை பார்த்த பொது மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். கிராம ஏரியில் முதலை பொது மக்கள் அதிர்ச்சி. அரியலூர் மாவட்டம் சுண்டக்குடி அருகே ஆதனூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி அருகில் உள்ள ஏரியில் முதலை பார்த்த பொது மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஆதனூர் பெரிய ஏரி 7 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. கிராம மக்கள் இந்த ஏரியை கை கால் கழுவுவது மற்றும் கால்நடைகள் தண்ணீர் குடிப்பதும் வழக்கம். இந்த முதலை கொள்ளிடம் ஆற்றில் இருந்து மருதையாற்றின் வழியாக வந்து இருக்கலாம் என கூறப்படுகின்றது. இது குறித்து வனத்துறையினரிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். எஸ்.பி. ராஜா, அரியலூர் மாவட்டம் தலைமை செய்தியாளர்.